சிங்க தமிழனாய் சீறி பாய்ந்திடும் எங்கள் அண்ணன் உதயநிதியை உலக போற்றிடும்.
வர 23ஆம் தேதி தாங்க நம்ம செருபாலக்காட்டுல 1 லட்ச ரூபாய் பந்தயம். தஞ்சாவூர் மாவட்டத்துல முதல் முறையா 1 லட்ச ரூபாய் பந்தயம் செருபாலக்காடு கிராமத்தில் நடக்க போதுங்க. வர்ற 23ஆம் தேதி 3 செட்டு மாட்டு வண்டிங்க, 1 செட்டு குதிரை வண்டி, மொத்தம் 4 செட்டு பந்தயம் நடைபெற இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் peravurani தாலுகா சேதுவாயத்திரம் ஒன்றியம் செருபாலக்காடு ஊராட்சியில் தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு வருகின்ற 23/3/2020 ஞாயிற்றுக்கிழமை காலையில் மாபெரும் vandi_panthayam kuthirai_panthayam நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.
வணக்கம். நாங்கள் வந்து இந்த 1 லட்ச ரூபா பந்தயத்தை வந்து இதற்கு முன்பாக நாங்கள் ஆரம்பித்தோம். சில பிரச்சனையினால அந்த பந்தயம் நின்று போச்சு. அதனால் இப்போ வந்து அனைத்து பர்மிஷனோட இந்த பந்தயத்தை நடத்துகிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே முதல் முறையாக நாங்கள் இந்த 1 லட்ச ரூபா பந்தயத்தை நடத்துகிறோம். இதில் வந்து எந்த வித ஒரு அசம்பாவிதமும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
இந்த இடத்துல பந்தயம் நடைபெறும். இந்த சாலையில தான் போக போகுது பந்தயம். நம்ம செருவாலக்காட்டுல இருந்து பத்துக்காடு வழியா ரெண்டாம் புலிக்காடு பட்டுக்கோட்டை வழியா சாலையில் இந்த சாலையில தான் பந்தயம் நடைபெற இருக்கிறது. வர 23 மறந்துடாம எல்லாரும் கண்டிப்பா எல்லாரும் வந்து இந்த பந்தயத்தினை கலந்துக்குங்க.
இந்த பந்தய நிகழ்ச்சிக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும், பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ we Meyyanathan அவர்களும் மற்றும் தஞ்சை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் மாண்புமிகு ச. முரசொலி அவர்களும், தஞ்சை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் திரு டி பழனிவேல் அவர்களும், பட்டுக்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு க. அண்ணாதுரை அவர்களும், peravurani சட்டமன்ற உறுப்பினர் திரு என். அசோக்குமார் அவர்களும், சேதுவாயத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் அண்ணன் மூக்கி முத்துமாணிக்கம் அவர்களும், தஞ்சை மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் குலசே அருள்நம்பி அவர்களும் கலந்து கொண்டு இந்த பந்தய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தர உள்ளார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் போன வருடத்திலே இந்த பந்தயத்தை நடத்துவதற்கான ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு இந்த பந்தயம் தடைபட்டு உள்ளது. அதே பந்தயத்தை இந்த வருடம் வருகின்ற 23/3/2025 அன்று நடைபெற உள்ளது.
தஞ்சாவூர் மாவட்டத்திலே பாரம்பரிய ரேக்லா பந்தயத்திற்கு பேர் போன கிராமம் நம்ம செருபாலக்காடு கிராமம். பந்தயத்திற்கு தாய் கிராமம் சொன்னோம்னா போய் நம்ம செருபாலக்காடு. அதே மாதிரி முத முதல்ல தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே 1 லட்ச ரூபாய் பந்தயத்தை வைக்கிறது நம்ம செருபாலக்காடு கிராமத்துல. 3 செட்டு மாட்டு வண்டி, 1 செட்டு குதிரை வண்டி, 4 செட்டு பந்தயம் நடைபெற இருக்கிறது. அனைத்து மாநில மாவட்ட சங்கத்தினுடைய நிர்வாகிகள், மாட்டினுடைய உரிமையாளர்கள், சாரதிகள், துணை சாரதிகள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்திருந்து நிகழ்ச்சியினை சிறப்பு சிறப்பு நடத்தி தர உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். வாகனம் இருசக்கர வாகனத்திற்கு அனுமதி கிடையாதுங்க. தயவு செய்து அதை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சிரமம். ஏற்கனவே அனுமதி வாங்கி அதை நடத்த முடியாம தடைபட்டு போய் இப்ப போராடி இந்த பந்தயத்தை இந்த ஆண்டு நடத்த ரொம்ப போராடி அனுமதி வாங்கியிருக்காங்க. தயவு செய்து இருசக்கர வாகனத்துல இருந்து கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்காம கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. முழுக்க முழுக்க இந்த பந்தயத்தை வந்து காவல்துறை கட்டுப்பாட்டுல ஒப்படைச்சிட்டாங்க.
இந்த பந்தய நிகழ்ச்சி ஏற்கனவே கடந்த ஆண்டு வைத்து காவல்துறை அனுமதி தராததால் நடத்த முடியாமல் போய்விட்டது. அதனால் இந்த வருடம் காவல்துறையிலும் பர்மிட் அனைத்து துறைகளிலுமே அனுமதி பெற்றுவிட்டோம். அதனால் கண்டிப்பாக இந்த பந்தய நிகழ்ச்சி நடக்கும். இந்த பந்தய நிகழ்ச்சியின் பொழுது இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் வண்டிகளின் பின்னாலே செல்வதற்கு அனுமதி கண்டிப்பாக கிடையாது. இந்த பந்தய நிகழ்ச்சியை காவல்துறை தங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு அவர்கள் தான் நடத்துவார்கள். பெரிய மாட்டுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும் மற்றும் கரிச்சான் மாடு, பூஞ்சிட்டு மாடு, அடுத்ததாக கரிச்சான் குதிரை பந்தயமும் நடைபெற உள்ளது. அனைத்து மாவட்ட ரேக்லா சங்க தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், மாநில அளவிலான நிர்வாகிகள் கலந்து கொண்டு நல்லபடியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை தஞ்சை தெற்கு மாவட்டத்தினுடைய ரேக்லா சங்க தலைவர் குணவாசல் திரு வேம்பையன் அவர்கள் முன்னில் நின்று இந்த பந்தய நிகழ்ச்சி நல்ல முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் தந்திருக்கிறார்கள். எனவே அனைத்து குதிரை வண்டி, மாட்டு வண்டி உரிமையாளர்கள் கண்டிப்பாக இந்த பந்தய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் அனுமதி வாங்கப்பட்டு விட்டது. அனுமதியை வாங்கிய பின்னர் தான் நாங்கள் நோட்டீஸை அடித்தோம்.
எங்கள் பந்தய நோட்டீஸில் எந்தெந்த ஸ்டூடியோ அனுமதி கொடுத்துருக்குறோமோ அந்த ஸ்டூடியோ மட்டும் கலந்துக்கணும். தேவையில்லாமல் மற்றதை கலந்துக்கிட்டு பந்தயத்தை எந்த குழப்படியும் பண்ணக்கூடாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், எங்கள் பந்தய நோட்டீஸில் இந்த 3 வீடியோவுக்கு மட்டும் நாங்கள் அனுமதி கொடுத்துருக்குறோம். அந்த 3 வீடியோ மட்டும்தான் இந்த பந்தயத்தை கலந்துக்கணும். வேற யாரும் தேவையில்லாமல் இதில் கலந்துக்க கூடாது.
செருபாலக்காடு சுற்றுவட்டார கிராமத்தார்கள் அனைவரும், சேதுபாசத்திர ஒன்றியத்தினுடைய அனைத்து ஊர் கிராமத்தார்களும் இந்த செருபாலக்காடு நடைபெற இருக்கின்ற பந்தயத்தை வந்து சீரோடும் சிறப்போடும் நடத்தி தருமாறு இங்க செருபாலக்காடு கிராமத்திலிருந்து கேட்டுக்கிறாங்க. கண்டிப்பா நீங்களும் ஒத்துழைப்பு நல்கி, ஏன்னா இது ஊர் ஊர் சம்பந்தப்பட்டது கிடையாதுங்க, எல்லா அனைத்து ஊரை கடந்து தான் பந்தயம் நடக்குது. நீங்க அனைவரும் இந்த பந்தயத்திற்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும். பந்தயமானது செருபாலக்காடு அந்த ஸ்டேஜ் கிட்ட ஆரம்பிச்சு இது வழியா தான் பந்தயம் நடைபெற இருக்கிறது. இது வழியா போயிட்டு கரெக்டா பத்துக்காடு முக்கம் கிராஸ் பண்ணி ரெண்டாம் மொழிக்காடு பட்டுக்கோட்டை செல்லக்கூடிய சாலையில திரும்பிடும்.
தலைவனே இளம் தலைவனே, அண்ணனே எங்கள் அண்ணனே, மன்னனே மாமன்னனே.